நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவருடைய சிறப்பான நாள் இந்த நாள். ஆண்டவரின் திருமுழுக்கை நினைவு கூர்ந்து விழா எடுக்கிற திரு அவையோடு பயணிக்க நாமும் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய திருமுழுக்கு ஆண்டவரிடமிருந்து ஊற்றெடுத்திருக்கிற திருமுழுக்கு. ஆகவே ஆண்டவருக்குள் நாம் பயணிக்க, அவருடைய மாட்சி நம்மில் வெளிப்பட மன்றாடி ஜெபிப்போம்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு.
இன்று ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி நான்கை நமக்கு கொடுத்து என் உயிரே ஆண்டவரை போற்றிடு என்கிற வார்த்தைகளால் அவரை புகழ அழைத்து கொண்டே இருக்கிறார். இந்த வார்த்தைகளை ஜெபமாக மாற்றி இந்த நாள் முழுவதுமாக திருமுழுக்கின் ஆற்றலால் நம்மை நிறைத்து நம் பாவங்களை எல்லாம் கழுவி பரிசுத்தப்படுத்தி தூய்மையின் ஆவியானவரை நமக்குள் வைத்த அந்த ஆண்டவரை போற்றி புகழ்வோம்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு.
ஆண்டவருடைய வார்த்தை இன்று நமக்கு அடையாளப்படுத்துகிறது. பேரொளியை ஆடையென அணிந்துள்ளவர் நம் ஆண்டவர். வான்வெளியை கூடாரமென விரித்துள்ளவர். எல்லையில்லாத மாட்சியில் அவர் இருந்தாலும் நம்மை அவருக்குரிய அன்பான பிள்ளைகளாக அணைத்திருக்கிறார். ஆகவே கடவுள் எனக்கு என்ன செய்துவிட்டார் என்கிற மனநிலையில் யாராவது இருந்தால் அவர்கள் உணர்ந்து கொள்ளட்டும், நமக்கு கிடைத்திருக்கிற எல்லாமே கடவுளுடைய கிருபையால். இதை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, காற்றுகளை உம் தூதராய் நியமித்துள்ளவர், தீப்பிழம்புகளை உம் பணியாளராய் கொண்டுள்ளவர். நம்முடைய உடலை எடுத்துக்கொண்டால் இந்த காற்றும் இந்த தீப்பிழம்பின் அடையாளமாக இருக்கிற உடல் சூடும் இந்த மனித உடலுக்கு தேவையான இரண்டு அற்புதமான காரியங்கள். இதை வைத்து தியானிக்கிற போதே கடவுள் நம்முடைய உடலை அவர் ஆளுகை செய்கிறவராய், நம்முடைய உடலிற்குள் இருக்கிற உயிருக்கு அவர் நிறைவளிக்கிறவராய் இருக்கிறார். இன்று நாம் உயிரோடு இருப்பது அவருடைய கிருபையால். ஆகவே ஆண்டவர் என்ன செய்தார் என்று கேட்டுவிடாதபடி அவர் செய்த நன்மைகளை நினைத்து பாடி புகழ்வோம்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப்பெறுகின்றன. மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர் என்ற வார்த்தைகளின்படியாக ஆண்டவரே, புது பிறப்பளிக்கிற ஆற்றலினால் எங்களை நிறைத்து ஆசிர்வதியும். மன பலத்தை இழந்து நிற்கிற, ஆற்றலை இழந்து நிற்கிற, நன்மைத்தனங்களை காண முடியாதபடி குருட்டு நிலையில் தவித்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் இந்த சிறப்பான நாளில் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே உமது ஆவியை அனுப்பி நாங்கள் மீண்டும் புது படைப்பாய் படைக்கப்பெற உதவி செய்தருளும். மண்ணகத்தின் முத முகத்தை புதுப்பிக்கிற நீர் எங்களுடைய இதயத்தை புதுப்பிப்பீராக. இயேசுவின் நாமம் எங்களில் மகிமையடைய எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.